ஒரு குருகுலத்துல நல்ல முறையில மாணவர்கள் பயின்று வந்தாங்க. அவங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களுக்கு தகுந்த விளக்கம் கொடுத்து அவங்கள நல்ல வழிபடுத்துவாரு அந்த குருகுலத்துடைய குரு. அந்த குருகுலத்துல தலை சிறந்த மாணவன் ஒருத்தர் இருந்தாரு. எந்த ஒரு விஷயத்தையும் பல விதங்கள்ல யோசிச்சு தான் அறிவையும் திறமையையும் வளர்த்துக்குவாரு. அந்த மாணவனுடைய திறமைய பார்த்து குரு அவனை அடிக்கடி வெகுவா பாராட்டிக்கிட்டு வந்தாரு. அந்த பாராட்டு அவனுக்குள்ள ஒரு கர்வத்தை உண்டாக்குது. தன்னை விட வயதுல மூத்தவங்களுக்கு மரியாதை தராம தான் தான் சிறந்த அறிவாளி, இவங்களை ஏன் நம்ம மதிக்கணும் அப்படின்ற தலைக்கணம் கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய மனசுக்குள்ள உருவாகிக்கிட்டே இருந்துச்சு. அந்த குருகுலத்துல தன்னை விட வயதுல மூத்தவங்களையும் வயதுல குறைவான சிறியவர்களையும் தன்னுடைய கடினமான கேள்விகளால அவங்கள திணறடிச்சு மகிழ்ச்சி அடைவான். மத்தவங்களை அவமானப்படுத்துறதே அவனுடைய வாடிக்கையா வச்சிருந்தான். இதையெல்லாம் கவனிச்ச குரு, ஒரு நல்ல மாணவனுடைய எதிர்காலம் அவனுடைய தலைகணத்தால அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கத்துத்தரணும்னு முடிவு செய்யறாரு. ஆனா இத அவன்கிட்ட நேரடியா சொன்னா அதை ஏற்கும் மனநிலையில இப்போ அவன் இல்ல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட குரு வேறு வழியை யோசிக்கிறாரு. ஒரு நாள் அந்த மாணவனை அழைச்சு, மகனே, என்னுடைய சின்ன வயசு நண்பன் இன்னைக்கு காலையில இறந்துட்டாரு. அவருடைய உடலை அடக்கம் செய்ய ஒரு சவப்பெட்டி தேவைப்படுது. நீ பக்கத்துல இருக்கும் மரப்பட்டறைக்கு போய் அங்க சவப்பெட்டி ஒண்ணு தயார் செஞ்சு வாங்கிட்டு வரணும்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி அவரை பத்தி சொல்லிடுறேன்னு சொன்ன குரு, அவர் ஒரு சிறந்த கல்விமான், பல நாடுகள்ல உள்ள மாணவர்களுக்கு சிறந்த ஆசானா இருந்தவர். இந்த நாட்டு அரசரால கல்விக்காக பல முறை விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றவர். அப்படிப்பட்ட அவருக்கு உன்னால மட்டுமே சிறந்த சவப்பெட்டியை தேர்ந்தெடுக்க முடியும்னு குரு சொல்றாரு. உன்னால மட்டுமே முடியும் அப்படின்னு கடைசியா குரு தன்னை புகழ்ந்தது அவனுக்குள்ள ஒரு தலைகணத்தை உண்டாக்குது. அந்த தலைகணம் தந்த மயக்கத்துல முக்கியமான ஒரு விஷயத்த கேட்காம அந்த மாணவன் போயிடுறான். மரப்பட்டறைக்கு போனதும் அங்கிருந்தவர்கிட்ட ஒரு சவப்பெட்டி தயார் செய்யணும்னு கேக்குறான். அதற்கு அந்த நபர் இறந்தவரை பற்றி விவரங்களை கேட்கிறாரு. அதற்கு அந்த மாணவன் யார் இறந்தாரு, அவருடைய பெயர் என்ன, அவருடைய புகழ் என்ன, கல்வி பற்றியெல்லாம் அவர்கிட்ட சொல்றான். அதை கேட்ட அந்த நபர், இறந்தவர் யாரா வேணாலும் இருக்கட்டும், எனக்கு தேவையானது அவருடைய உயரமும் அகலமும் தான், அப்போதான் சரியான அளவுல சவப்பெட்டி செய்ய முடியும்னு சொல்றாரு. மறுபடியும் மறுபடியும் இறந்தவரை பற்றி குரு பெருமையா சொன்ன விஷயங்களையே சொல்லிக்கிட்டு இருந்தான். இத கேட்டு கோபம் அடைஞ்ச அந்த நபர், செத்த பிணத்தோட விவரம் சொல்லாம வேறு எதை எதையோ உளறிட்டு இருக்க, நீ படிச்சவன் தானே அப்படின்னு கோபமா கேக்குறாரு. இந்த கேள்வி அந்த மாணவனுக்கு ஆத்திரத்தை கொடுக்குது. அவரை பத்தி இவ்வளவு சொல்லியும் புரியல அப்படின்னு சொல்லும் நீதான் ஒரு அடி முட்டாள்னு சொல்றான். அதற்கு அந்த நபர் சொல்றாரு, அடே அறிவு கெட்டவனே, என்னதான் படிச்சிருந்தாலும் விருதெல்லாம் வாங்கி இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது பிணம்தான். எனக்கு வேண்டியது அதோட உயர அகலம்தான். நீங்க படிக்கும் படிப்பெல்லாம் உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் தான். உனக்கு சவப்பெட்டி வேணும்னா மரியாதையா போய் அந்த இறந்தவருடைய அளவை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கோபமா அந்த நபர் சொல்றாரு.
தான் கன்னத்துல பளீர்னு அடி விழுந்தது மாதிரி அந்த மாணவனுக்கு தோணுது. மனிதனுடைய அறிவுக்கு இவ்வளவுதான் மதிப்பா? இதுக்காகவா இத்தனை பேரை நான் அவமானப்படுத்தினேன் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மாணவனுக்கு அவமானமா இருக்குது. கூனி குறுகியபடியே குருவுடைய முன்னால் வந்து நிக்கிறாரு. குரு சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா சவப்பெட்டி தயாரா அப்படின்னு கேக்குறாரு. தனக்குள்ள அகம்பாவம் அழிந்ததை உணர்ந்த அந்த மாணவன் அமைதியா தலகுனிஞ்சு நிக்கிறான். அதை கவனிச்ச குரு, என்னதான் படிச்சாலும் இது ஒரு நாள் அழிய போகிற உடல்தான். தன்னுடைய அறிவை பலருக்கு பகிர்ந்து அதை விதையா மற்றவர்களுடைய மனதுல விதைப்பதே உண்மையான அறிவு. இது உனக்கு புரிஞ்சு உன்னுடைய அகம்பாவம் அழியணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி செஞ்சேன்னு குரு சொல்லி முடிக்க தன்னுடைய தவற உணர்ந்த அந்த மாணவன் தலைகுனிஞ்சு நிக்கிறான். ஆயிரம் காரணங்களால நீங்க உயர்ந்து உயரே காணப்பட்டாலும் ஆணவம் அப்படின்ற ஒற்றை எதிர்மறை குணம் இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு உயர்ந்தீங்களோ அந்த அளவுக்கு தாழ்ந்து போயிருவீங்க. தலைக்கணம் நம்மை ஒரு கணமும் முன்னேற விடாது. தலைக்கணம் தவிர்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.